பட்டாபி சார் பெரியவா பற்றிய செய்திகளை கொஞ்சம் கொஞ்சமாக நினைவுக்கு கொண்டு வந்து அவற்றை சுவாரஸ்யமான கதை போல விவரித்து சொல்வார். அதில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய தகவல்களும் பாடங்களும் நிறையவே இருக்கும். திருநெல்வேலி பக்கத்துக்காரர் ஒருத்தரோட கதைதான் இதுவும். அவர் பேர் சிவன். அந்த பக்கத்து கிராமத்துல இருந்து மடத்துக்கு அடிக்கடி வந்து போவார். அவர் வீரசைவர் பிரிவை சேர்ந்தவர். நெத்தியிலே பட்டை பட்டையா விபூதி பூசிண்டு சிவபலம் மாதிரி இருப்பார். சுத்தம் என்றால் அவ்வளவு சுத்தம், ஆச்சாரம் என்றால் அவ்வளவு ஆச்சாரம். சாப்பாட்டுல வெங்காயம் கூட சேர்த்துக்க மாட்டார். அப்படி ஒரு கட்டுப்பாடு. சிவன் காஞ்சிபுரம் வந்தார்னா பெரியவாதான் அவருக்கு எல்லாம். அவருக்கு எண்பது வயசு, பெரும் பணக்காரர். மகா பெரியவாதான் அவருக்கு தெய்வம். பெரியவா சொல்றதுதான் அவருக்கு வேத வாக்கு. காஞ்சிபுரம் வரப்போது கையிலே ஒரு மஞ்சள் பை எடுத்துண்டு வருவார். அதில் துண்டு, வேட்டி, விபூதி, பிரசாதம், கொஞ்சம் போல பணம், இவ்வளவுதான் இருக்கும். பெரியவாளோட சன்னிதானத்துல போய் உட்கார்ந்தார்னா அவருக்கு நேரம் காலம் போறதே தெரியாது. பத்து நாள் தரிசனம் பண்ணினாலும் அவருக்கு போராது. சரி, பெரியவா கிட்டே பேசுவாரா? ஊஹும். சந்தேகம் ஏதாவது கேட்பாரோ? அதுவும் இல்லை. பெரியவர் என்கிட்டே பேசணும்னு அவசியமே இல்லைங்க. அவர் மனசுல நான் நிறைஞ்சிருக்கேன்ங்கிறது தான் எனக்கு முக்கியம்னுவார். வெளியிடத்துக்கு வந்தார்னா சாப்பிட மாட்டார். அவ்வளவு ஏன், ஒரு வாய் ஜலம் கூட வாங்கி குடிக்க மாட்டார். ஒரு தடவை தரிசனம் எல்லாம் முடிஞ்சு பெரியவா கிட்ட உத்தரவு வாங்கிக்க போனார் சிவன். வழக்கமா கை அசைச்சு ஆசீர்வதிச்சு அனுப்பி வைக்கிறவர் அன்னைக்கு என்னவோ, கிளம்பியாச்சா ஊருக்கு? சோடாவாவது வாங்கி ஒரு வாய் குடிக்கலாமோன்லியோ? சரி, போறச்சே அதையாவது பண்ணுங்கோன்னு குறிப்பாக சொல்லி விடை கொடுத்தார் பெரியவர். செங்கல்பட்டுல பஸ் ஏறி திருநெல்வேலிக்கு புறப்பட்டார் சிவன். அதே பஸ்ஸில் நாலு பேர் வயசு பசங்க உட்கார்ந்திருந்தாங்க. பஸ்ஸுக்கு உள்ளே கத்தலும் கூச்சலுமா அவங்க பண்ணின அமர்க்களம் தாங்க முடியலை. ஆனா அந்த முரட்டு பசங்களை யாரு கண்டிக்கிறது? மதுரை நெருங்குறப்போ ஒரு குக்கிராமத்துல பஸ்ஸை நிறுத்தினார் டிரைவர். அங்கே ஒரு பெட்டிக்கடை இருந்தது. பஸ்ஸில் ஜன்னல் வழியா பார்க்குறப்போ அந்த பெட்டிக்கடையில் சோடா பாட்டில்கள் அடுக்கி வச்சிருக்கிறது சிவன் கண்ணுல பட்டது. உடனே ஒரு சோடாவாவது வாங்கி குடிங்கன்னு பெரியவா சொன்ன வார்த்தைகள் தான் சட்டுன்னு ஞாபகத்துக்கு வந்தது.
சிவனுக்கு தண்ணீர் குடிக்கவும் வேண்டியிருந்தது. அதே நேரம் பெரியவா உத்தரவை நிறைவேத்தின மாதிரியும் ஆச்சுன்னு கீழே இறங்கி போய் அந்த பெட்டிக்கடையில ஒரு சோடா வாங்கி குடிச்சிட்டு வந்தார் சிவன். பஸ்ஸுக்குள் வந்து சீட்டை பார்த்தால் அவரோட மஞ்சள் பையை காணும். அதுல பெரிசா சாமானோ பணமோ இல்லைன்னாலும் அவரோட சீட்டுல இருந்ததாச்சே. அப்போ அந்த நாலு முரட்டு பசங்களும், யோ பெருசு, உன்னோட மஞ்ச பையை தேடறியா? அதோ பார், பின்னால சீட்டுல கிடக்குது, அங்கே போய் உட்காருன்னு கேலியா சொன்னாங்க. மஞ்சள் பை பத்திரமாக கடைசி சீட்டுக்கு முன் சீட்டுல இருந்தது. சரி, ஊர் போய் சேர்ந்தா போதும், இவங்களோட நமக்கு என்ன வாக்குவாதம்னு அங்கே போய் உட்கார்ந்துட்டார் பெரியவர் சிவன். அந்த நாலு பசங்களில் ரெண்டு பேர் சிவன் இதுவரைக்கும் உட்கார்ந்து வந்த அந்த சீட்டுல போய் உட்கார்ந்துட்டாங்க. ராத்திரி வேளை பஸ் கிளம்பிச்சு. புறப்பட்டு ஒரு மணி நேரம் ஆகியிருக்கும். என்ன ஆச்சுன்னே தெரியல. எதிரில் அசுர வேகத்துல வந்த லாரி ஒன்று இந்த பஸ் மேலே மோதிடுத்து. சிவனோட இடத்துல அடமா போய் உட்கார்ந்துண்டு, யோ பெருசு, பின்னால போய் உட்கார்னு ஏகத்தாளமா சொன்ன அந்த இரண்டு இள வயசு பசங்களும் அங்கேயே ஆன் the spot செத்து போயிட்டாங்க. பெரியவர் சிவன் சின்ன காயம் கூட இல்லாம தப்பிச்சிட்டார். ஒரு சோடாவாவது வாங்கி சாப்பிட்டு போங்கன்னு பெரியவா ஏன் சொன்னார்? மதுரை குக்கிராமத்துல டிரைவர் சரியா ஒரு பெட்டிக்கடை முன்னாடி எதுக்காக பஸ்ஸை நிறுத்தினார்? அங்கே சிவன் கண்ணுல படுற மாதிரி சோடா பாட்டில்கள் அடுக்கி வச்சிருப்பானேன்? பெரியவர் சொன்னாரேங்கிறதுக்காக ராத்திரி அகால வேளையில சோடா சாப்பிட பஸ்ஸை விட்டு சிவன் இறங்கி கொண்டதாலே தானே அவரோட உயிர் தப்பிச்சுது. இதெல்லாம் எப்படி நடக்கிறது? யோசிக்க யோசிக்க சிவன் அப்படியே ஒன்று அழுதுட்டாராம். தான் உயிர் தப்பிச்சது ஒரு புறம் இருக்க, வயசு பசங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்தலத்திலேயே செத்து போனது அவர் மனசை என்னவோ பண்ணிடுத்து. ஆனா அவருக்கு ஒன்று மட்டும் புரிஞ்சுது, தனக்கு இன்னிக்கு கண்டம்தான். பெரியவரை பத்து நாள் தரிசனம் பண்ணிய புண்ணியம்தான் அந்த கண்டத்திலிருந்து தன்னை காப்பாத்தியிருக்கு. யோசிக்க யோசிக்க அந்த மகான் ஒரு சோடாவானும் சாப்பிட்டு போங்கோன்னு சொன்னது தெய்வமே நேர்ல வந்து சொன்ன குறிப்பு மாதிரி தோணுச்சு.
அவருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மகா பெரியவா யாத்திரையெல்லாம் போயிட்டு காஞ்சிபுரம் திரும்பினப்போ நடந்த சம்பவம் இது. சிவனோடு நான் பேசிண்டிருந்த போது அவர்தான் உடம்பெல்லாம் சிலிர்க்க இந்த சம்பவத்தை விவரிச்சு சொன்னார். அதை நான் பெரியவா கிட்ட வந்து சொன்னேன். சிவன் சௌக்கியமா இருக்காரான்னு விசாரிச்சார் பெரியவா. தொடர்ந்து நான் தான் அவரை காப்பாத்தினேன்னு சொன்னாராக்கும். அசடு, நான் எங்கேடா காப்பாத்தினேன், அந்த பரமேஸ்வரன் தானே அவரை காப்பாத்தினான் நார் பெரியவா. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணாமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.